ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmala Sitharaman நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடரில் தாக்கல் செய்தார். இதுவரை இருந்த நிதியமைச்சர்களின் சாதனையை முறியடித்து nirmala Sitharaman ஏழு பட்ஜெட் உரைகளை தாக்கல் செய்த முதல் நிதியமைச்சர் என்ற பெருமையை பெற்றுள்ளாராம். nirmala Sitharaman தனது ஏழாவது சாதனை பட்ஜெட்டில் பொருளாதார வளர்ச்சியை வளர்ப்பதற்கும் அதற்கு ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் முன்னுரிமை அளித்திருப்பதாக கூறியிருக்கிறார். இந்த பட்ஜெட்டானது பாராட்டு தெரிவித்த பிரதமர் நரேந்திர modi அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மத்திய பட்ஜெட் கிராமங்கள், ஏழைகள், விவசாயிகளை வளமையான பாதைக்கு அழைத்துச் செல்லும் என்று கூறியிருக்கிறாராம். புதிய நடுத்தர மக்களுக்கு அதிகாரம் அளிக்கும் தொடர் நடவடிக்கையாக இந்த பட்ஜெட்டை பார்க்க வேண்டும். இளைஞர்களுக்கு எண்ணற்ற புதிய வாய்ப்புகளை அளிக்கப் போகிறது. நாட்டை வளர்ச்சியின் புதிய உயரத்துக்கு இட்டுச் செல்லும். சமூகத்தின் ஒவ்வொரு தரப்பினருக்கும் அதிகாரம் அளிக்கும் தொலைநோக்கு பார்வை கொண்ட பட்ஜெட்டாக இது இருக்கிறது. அனைவருக்கும் ஒளிமயமான எதிர்காலத்துக்கு பாதை அமைக்கும் வகையில் கல்வி, திறன் மேம்பாட்டு ஆகியவற்றை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் என்று பிரதமர் modi அவர்களும் அறிவுரை தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த பட்ஜெட்டானது கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தாலும் நீண்ட காலத்திற்கு பிறகு மத்திய அரசு நாட்டில் வேலைவாய்ப்பு உருவாக்குவது குறித்தும் திறன் மேம்பாட்டிலும் கவனம் செலுத்தியுள்ளது பலரும் பாராட்டி வருகின்றனர். இதே வேளையில் பார்த்தால் வருமான வரி, மூலதன ஆதாய வரி ஆகியவற்றில் செய்யப்பட்ட மாற்றங்கள் கடும் விமர்சனங்களை பெற்று வருகிறது. மேலும் இந்த பட்ஜெட் அறிவிப்புகள் பங்குச் சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பல தரப்பு மக்களை கடுமையாகவும் பாதித்திருக்கிறதாம். பங்குச்சந்தை முதலீட்டாளர்களும் பெரும் பணக்காரர்களும் இந்த பட்ஜெட் மூலம் பல சலுகைகளை இழக்கும் காரணத்தால் சமூக வலைதளத்தில் திட்டி தீர்த்து வருகின்றனர். இதே வேளையில் சாமானிய மக்களுக்கு எதிர்பார்த்தபடி வருமான வரியில் பெரும் லாபத்தை அளிக்காவிட்டாலும் புதிய வருமான வரியில் செய்யப்பட்ட மாற்றம் மூலம் ஒருவர் பதினேழாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும் என கணக்கிடப்பட்டுள்ளதாக நடுத்தர மக்களுக்கும் இளம் தலைமுறையினருக்கும் பல அழைக்கு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பார்த்தால் ட்விட்டரில் கலக்கும் சில மீம்ஸ்களும் பதிவுகளும் உங்களுக்காக ஜிஎஸ்டி, வருமான வரி, சேவை வரி, சுங்க வரி, பரிசு வரி, மூலதன ஆதாய வரி போன்றவற்றை செலுத்திய பிறகு நடுத்தர வர்த்தகத்தினர் நிலை இந்த பட்ஜெட்டுக்கு பின்பு மக்களின் வருமானம் எங்கே போகும்? ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் அரசு மிடில் கிளாஸ் மக்களுக்கு செய்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை ஒரு போட்டோவில் சொல்லிவிடலாம். இந்த பட்ஜெட்டில் பீகார் மற்றும் ஆந்திராவுக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு கிடைத்ததை கலாய்க்கும் மீம்ஸ்களும் உண்மையாக வருமான வரி கட்டும் மக்களுக்கு மத்தியில் உள்ள நடைமுறைகளை பிரதிபலிக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும்.